சினிமா உலகத்திலே ரசிகர்கள் அப்படின்னா அதிகமாக இருக்கக்கூடியது நம்ம கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்கள். ஆமாம், அப்பேற்பட்டவர் இருந்துட்டாலும் நாடக உலகத்திலே நாடக உலகத்திலேயே ராஜ நடிகராக நம் குலத்தை சேர்ந்தவர் தான் மானூர் விஜயராம் அவர்கள். அவர்கள் இறந்து இரண்டு பேருமே இறந்து விட்டார்கள். அதே போல சினிமா உலகத்திலே ரசிகர்கள் வைத்த பேர் யாருக்கு அப்படின்னா கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்களுக்கு. அதே போல நாடக உலகத்திலே மானூர் விஜயராம், உண்மையிலே அவங்க இருவரும் இறந்ததுனால இந்த நாடக உலகத்துக்கே உண்மையிலே இந்த மானூர் விஜயராம் அப்படின்னு அன்பு அப்பா, மரியாதைக்குரிய அப்பா, அவர் இறந்ததெல்லாம் நாடக உலகத்துக்கே பேரிழப்பு. ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவர்கள் இருவருடைய ஆத்மாவும் சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். இருக்கட்டும். ஏன்னா மகாபாரதத்திலே கொடை வள்ளல்னு எடுத்துக்கிட்டால் யாரை சொல்லுவாங்க அப்படின்னா கர்ணனை சொல்லுவாங்க. அதே போல் நம்ம மக்களுக்காக கொடை வள்ளலாக இருக்கக்கூடியவர் யாருன்னா ஐயா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவருடைய புகழை ஒரு பாடலை பாடுவோம். ஐயா ஒரு நினைவாக ஒரு புட புகழை பாடுவோம். நெஞ்சம் என்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாரு, நெஞ்சம் என்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாரு, துன்பம் வந்த போது அதில் துடைக்க போவதாரு, கலங்கும் போது சேரு நீ தெளியும் போது நீரு, கடவுள் போட்ட கோடு இனி துடைக்க போவதாரு, வெந்த புண்ணும் ஆறிடுமா வேதனைதான் தீர்ந்திடுமா, விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு, அது மன்னவன் பேரு, அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே,
புவிய போல குணம் படைத்த தென்னவனே,
மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு, அது மன்னவன் பேரு, அந்த
வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, புவிய போல குணம் படைத்த தென்னவனே.
மாறி போன போதும் இது தேறி போகும் வீதி, வாரி தூத்தும் யாரு உனக்கு நாதி? பாசம் வைத்ததாலே நீ பயிரை காத்த வேலி, பயிரை காத்த போதும் நீ நிழலிடாத நீலி. சாமி வந்து கேட்டிடுமா, வேதனையே தீர்த்திடுமா?
சாமி வந்து
மண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு.
அந்த வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே.
அந்த புலிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி புலிய போல குணம் படிச்ச தென்னவனே. போதுமாங்கய்யா? நன்றி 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 நன்றி. கேப்டன் பாடலை பாராட்டி கைத்தட்டி அன்பு உள்ளத்தர்களா நன்றி நன்றி நன்றி. கிராமத்தின் சார்பாக கேப்டன் விஜயகாந்த் ஐயாவுடைய புகழை பாராட்டி எனக்கு நூற்றி ஒன்று அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்திய அன்பு உள்ளத்திற்கு நன்றி.
விஜயகாந்த் பாடலை பாராட்டி
நான் நன்றி நன்றி. சரி இருக்கட்டும். ஆடியில செய்தி சொல்லி ஐயாவோட பாட்டு தான் அந்த பாட்டும். ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏன் மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான். ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏன் மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான்.
அடியில செய்தி சொல்லி அவனியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்ன வருதா, எனக்கு செய்தி சொன்ன மன்ன வருதா, சொந்த சொல்லுனத்தையில குங்குமத்தை வச்சைய மன்னவாரு மன்னவாருதான், அழகு மன்னவாரு மன்னவாருதான்.
சீல மேல சீல வச்சு செவத்த பட்டு நூலு வச்சு ஊரு மெச்ச கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரு. சீல மேல
சேல வச்சு செவத்த போட்டு மேல வச்சு
ஊரு மெச்ச கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரு. ஈரவாணி தேரு போல பேரெடுத்து தங்கந்தா, ராமர் என்ன தருமர் என்ன மாமே மனசு தங்கண்டா, மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தா.
ஆடியில செய்தி சொல்லி அவனியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதா.
அதுக்கு செய்தி சொன்ன மன்னவருதா.
சொந்த மண்டலத்தையில குங்குமத்தை வச்சையே மன்னவர் மன்னவருதா, அழகு மன்னவர் மன்னவருதா.
பூம கூட நாறு போல பூமி கூட நீரு போல மாமன் கூட சேர்ந்திருப்பேன் மதுரை வீரி பொம்மி போல. பூம கூட நாறு போல பூமி கூட நீரு போல மாமன் கூட சேர்ந்திருப்பேன் மதுரை வீரன் பொம்மி போல. சேல மேல தேரு போல சேர்ந்திருக்கும் சிங்கண்டா. திருமாலும் சொர்க்கரும் சேர்ந்து தேடி தந்த சந்த மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தா.
ஆடியில செய்தி சொல்லி அவனியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதா. எனக்கு
எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதா. சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சையே மன்னவர் மன்னவருதா. அழகு மன்னவர் மன்னவருதா.
மன்னவர் மன்னவருதா,
அழகு மன்னவர் மன்னவருதா.
மன்னவருதா.
இருக்கட்டும்.